வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் இலக்கண பகுதியில் போலி என்றால் என்னன்னு பார்க்க போகிறோம். இலக்கண பகுதியில் போலி இலக்கணம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். போல இருத்தல் என்பது இதன் பொருளாகும். அதை ஒரு பொருளை போலவே மற்றொரு பொருள் இருப்பதை நாம் போலின்னு சொல்லுவோம். நகைகளில் நாம் பார்த்துருப்போம். தங்க நகைக்கு பதிலாக வேறு நகைகளை போலி நகைகள் அப்படின்னு சொல்லுவோம். பார்ப்பதற்கு தங்கம் போலவே இருக்கும் இல்லையா? அதுபோல தமிழ் இலக்கணத்துல போலி என்றால் என்னன்னு பார்க்கலாம். சொல்லின் முதலில், இடையில், கடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு மாறாக வேறு ஓர் எழுத்து வந்து அமைந்தாலும் பொருள் மாறாது. இதற்கு போலி என்று பெயர். ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறு எழுத்து வந்தாலும் அதனுடைய பொருள் மாற்றம் அடையாது. தமிழ் இலக்கணத்திற்கே ஒரு சிறப்பான ஒன்று போலி இலக்கணம். பிற மொழிகளில் இந்த இலக்கணம் இருக்குதானா? இல்லை. இந்த போலி மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற்போலி விளக்கமா பார்க்கலாமா? நன்னூல் நூற்பா நூத்தி இருபத்தி மூன்று என்ன சொல்லுதுன்னா, ஆ ஐ முதல் இடை ஒக்கும் ச ஞ யா முன் அப்படின்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? ச ஞ யா என்னும் எழுத்துக்களுள் ஒன்றுக்கு முன்னே வரும் பொழுது அகரத்துக்கு ஐகாரம் மொழி முதலில் போலியாய் வரும் அப்படின்னு சொல்லுது. சகர எழுத்துக்கும் ஞகர எழுத்துக்கும் யகர எழுத்துக்களுக்கும் முன்னாடி அகரம் வந்ததுன்னு சொன்னா அந்த அகரம் ஐகாரமா மாறும். இதைத்தான் முதல் போலி அப்படின்னு நன்னூல் நூற்பா சொல்லுது. எடுத்துக்காட்டு பாருங்க. மயல், மா அகரம், மையல் மை ஐகாரம். அடுத்தது பாருங்க, மஞ்சு மைஞ்சு, பயல் பையல், பசல் பைசல். இப்படி அகரம் ஐகாரமா மாறுவது முதல் எழுத்து மாறுவதனால இதை நாம முதற் போலின்னு சொல்றோம். பேச்சு வழக்குல முதல் எழுத்து போலிகள் நிறைய நாம பயன்படுத்துறோம். அவற்றில் ஒரு சில எடுத்துக்காட்டு பாருங்க. யானை ஆனைன்னு சொல்லுவோம். ஞாயிறு ஞாயிறுன்னு சொல்லுவோம். வைத்தியன் வயித்தியன் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் முதற்போலிக்கு எடுத்துக்காட்டுகள். அடுத்ததா இடைப்போலி பார்க்கலாம். ஆ ஐ முதல் இடை ஒக்கும் ச ஞ யா முன் அப்படின்னு நன்னூல் நூற்பா நூத்தி இருபத்தி மூணு சொல்லுது. முதல் இடை அப்படிங்கிறதுனால முதற்போலிக்கும் இதுதான், இடைப்போலிக்கும் இதுதான். முதல் எழுத்து மாறி வந்து பொருள் தந்தா முதல் போலி, இடையில் வரக்கூடிய எழுத்து மாறி வந்து பொருள் தந்தா இடைப்போலி. ச ஞ யா என்னும் மூன்று எழுத்துக்களின் முன் அகரத்திற்கு ஐகாரம் மொழி இடையில் போலியாய் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. முரசு முரைசு, இளஞ்சி இளைஞ்சி, அரையர் அரையர், இமயம் இமயம், அமைச்சு அமைச்சு. இவைகளெல்லாம் அகரச் சொற்கள் ஐகார சொற்களா சொல்லுக்கு இடையில் வந்த இடைப்போலி சொற்கள்.
அடுத்ததா இடைப்போலிக்கு சொல்லப்பட்ட நூற்பா பாருங்க. நன்னூல் நூற்பா நூத்தி இருபத்தி நாலுல ஐ கான் எவ்வழி நவ்வோடு சில்வழி ஞக்கான் உரளும் எண்ணுமார் உளரே அப்படின்னு சொல்லுது. என்ன பொருள் அப்படின்னா, சொல்லுக்கு இடையில் சில இடங்களில் ஐகாரத்தின் பின்னும் யகர மெய்யின் பின்னும் நகரமெய்க்கு ஞகரமெய் போலியாய் வரும். இது செய்யுளில் மட்டுமே மிகுதியாய் வரும்னு சொல்லுது. இதுவும் இடைப்போலிக்குத்தான். கவனிச்சுட்டு வாங்க. ஐகார சொல்லுக்கு பின்னும் யகர மெய்யின் பின்னும் நகரமெய்க்கு ஞகரமெய் போலியாய் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. கை நின்ற, இது இடையில் வரக்கூடிய இந்த நகர சொல் ஞகர சொல்லா மாறுது. கை நின்ற அப்படின்னு வருது. செய் நின்ற, செய்கின்ற, ஐநூறு, ஐநூறு, சேய்நலூர், சேய்ஞலூர் அப்படின்னு மாறுது. அடுத்ததா நகர நகர மெய்களின் வருமொழி வினைச்சொல்லின் முதலில் யகர எழுத்துக்கு ஞகரம் போலியாகும். யகரம் வர்ற இடத்துலையும் ஞகரம் ஞாகாரம் போலியாகும். எடுத்துக்காட்டு பாருங்க. மண் யாத்த, மண் ஞாத்த, பொன் யாத்த, பொன் ஞாத்த அப்படின்னு யகர சொல்லுக்கு ஞகர சொல் இடைப்போலியாக வரும். அடுத்ததா கடைப்போலி பார்க்கலாம். மகர இறுதி அக்ரிணை பெயரின் நகரமோடு உரளா நடப்பன உளவேன்னு நன்னூல் நூற்பா நூத்தி இருபத்தி ரெண்டு சொல்லுது. மகரத்தை இறுதியாய் கொண்ட பால் பகா அக்ரிணை பெயர்கள் நகரத்தை போலியாக பெறும். அதைத்தான் இங்க மகர இறுதி அப்படின்னு சொல்லுது. அக்ரிணை பெயர்னா பால் பகா அக்ரிணை பெயரோடு நகரமோடு உரளா நடப்பன உளவேன்னு சொல்லுது. இரண்டு குறில்கள் இணைந்து வர்ற அடுத்து வரக்கூடிய மகரமே, இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அறம் அரண், நிலம் நிலன், மனம் மணன், முகம் முகன், வளம் வளன் இவைகளெல்லாம் மகர இறுதி கடைப்போலியாக வந்தவை. அடுத்தது சில மென்தொடர் குற்றியலுகர பெயர்களின் இறுதி உகரத்திற்கு அர் என்பது போலியாய் வருதல் உண்டு. எடுத்துக்காட்டு பாருங்க. கரும்பு கரும்பர், வண்டு வண்டர் போன்றவை. அடுத்ததா சில பெயர்களின் இறுதி லகரமெய்க்கு ரகரமை போலியாய் வருதல் உண்டு. எடுத்துக்காட்டு பாருங்க. லகரமை வரும்பொழுது அது ரகரமை போலியாய் வரும். இது கடைப்போலியாய் இருக்கும். பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர், குடல் குடர் என்பவை. இவைகளெல்லாம் கடைப்போலிகள்.
அடுத்ததா ஒரு போலி பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முற்றுப்போலி. முற்றுப்போலினா என்ன? முதல், இடை, கடை என மூன்று இடங்களிலும் வரும் எழுத்துக்கள் மாறி வேறு எழுத்துக்கள் வந்தாலும் பொருள் மாறாதது முற்றுப்போலி எனப்படும். மூன்று எழுத்துக்களுமே மாறி வேறு ஒரு புதிய சொல்லாகவே வந்தாலும் அதுவும் அந்த முதலில் இருக்கக்கூடிய முதன்மை சொல்லின் பொருளையே தான் தரும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஐந்து, அஞ்சு, இது இரண்டுமே ஐந்து என்ற எண்ணிக்கையை குறிக்கும். ஐக்கு பதிலாக ஆ வந்திருக்கு, இந்துக்கு பதிலாக இஞ்சு வந்திருக்கு, தூக்கு பதிலாக சூ வந்திருக்கு. அப்போ முற்றிலுமா எழுத்துக்கள் மாறினாலும் இரண்டிற்கும் ஒரே பொருள். இதைத்தான் நாம முற்றுப்போலி அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா ஒரு போலி பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பின் தொக்க போலி அல்லது இலக்கண போலின்னு இதை சொல்லுவோம். என்ன அப்படின்னா சொற்கள் முன் பின்னாக மாறினாலும் பொருள் மாறாமல் வரும், அதனுடைய அதே பொருளை தரும். இதைத்தான் நம்ம முன்பின் தொக்க போலி அல்லது இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு நகர்ப்புறம், புறநகர், ஊர் நடு, நடு ஊர், கால்வாய், வாய்க்கால், இல் முன், முன்றில், இவைகளெல்லாம் நாம முன்பின் தொக்க போலி அல்லது இலக்கண போலிக்கு நாம எடுத்துக்காட்டா சொல்லுவோம். இந்த வகுப்புல போலி என்றால் என்ன, அதன் வகைகள் எத்தனை அப்படிங்கிறத மிக தெளிவா பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோடு சந்திப்போம்.